ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருச்சி கல்லணை.
ஹாய், இங்க இருந்து பாக்குற தொலைவு வரலையுமே தண்ணி தான். செம்மையா இருக்கு, வேற லெவல்ல தண்ணி பாருங்க, எவ்வளவு பயங்கரமா அழகா இருக்கு பாக்க. குளிக்கணும் போலயே இருக்கு, ஆசையா இருக்கு. ஆனா குளிக்கதான் முடியாது. வாங்க இங்க பாருங்க, எல்லாம் குளிக்கிறாங்க இறங்கி. எனக்கும் ஆசையா தான் இருக்கு. நானா ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்றதுக்கு எடுத்துட்டு வரல. பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. தண்ணி கம்மியா தான் திறந்துருக்காங்க, அதனால குளிக்கலாம்.
Raja जल्दी।
இங்க பாருங்க, சஸ்வின் வந்து போயிருக்காங்க, மேல போறாங்க, ஏறுறாங்க ஏறுறாங்க. நல்லா ஏற தெரியாது, இப்ப ஏறாரு, என்ஜாய் பண்றாரு. அவருக்கு தான் இங்க வந்ததுல நல்ல ஒரு ஜாலியா என்ஜாய் பண்றாரு.
சசே ஆ
முன்னாடி முன்னாடி வந்தப்ப வந்து அவருக்கு போக தெரியல, உட்காந்து இருந்தாரு. இந்த டைம் கொஞ்சம் பெரிய பிள்ளையாகவும் போயிட்டாரு போட்டுக்கு.
எங்க மேடம் வந்து எங்க பழம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க சாப்பிடுறதுக்கு. இங்க இருங்க.
நாங்க சாப்பாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து கல்லணை டேமுக்கு வந்து வந்திருக்கோம். சும்மா ஃபேமிலியா tour மாதிரி வந்து வந்திருக்கோம். இங்க வந்துட்டு நம்ம டேம்ல தண்ணி எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு, அப்புறமேட்டு மூணு கரை, அந்த நாலு கரையை வந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு, ஃபுல்லா பார்க்கிங்கு, அப்புறமேட்டு உள்ள அந்த கிட்ஸுக்கான விளையாட்டு, அந்த பார்க்கிங் எல்லாத்தையும் ஃபுல்லாவே இந்த வீடியோல இருக்கும். எல்லாத்தையும் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இங்க போடுற தண்ணி போடுறா, எவ்வளவு தண்ணி போடுறா, இங்க போடுறா அபி. டேய் தண்ணி போடுறா,
தண்ணியே இல்லைன்னு
தண்ணி போடுறா,
இந்த இது போட்டாங்களா அது.
தண்ணி போடுறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருச்சி கல்லணை இந்த ஏரியாவுக்கு வந்து வந்திருக்கோம். அந்த டேமுக்கு வந்து இது ஃபுல்லாவே இன்னைக்கு வந்து ஒரு tour மாதிரி ஃபேமிலியா தான் வந்திருக்கோம். கல்லணையில வந்து தண்ணி பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு. ஃபுல்லாவே பாருங்க டேமை வந்துட்டு. இங்க பாருங்க ஷட்டர்ல எவ்வளவு தண்ணி இருக்குன்ட்டு. தண்ணி வரது ஆனா கம்மியா தான் வருது. ஆனா அங்க வந்து தேங்கி இருக்கனால உங்களுக்கு அதிகமா தெரியுது. தண்ணி வந்து வெளியே அவுட் பண்ணல, கொஞ்சமா தான் அவுட் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி கொஞ்சமா தான் அவுட் பண்ணி போயிட்டு இருக்கு தண்ணி வந்து. இது வந்து அந்த ரோடு கல்லணைக்கு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற ரோடு. இது மாதிரி மூணு அந்த கரை, அந்த ரெண்டு கரையிலையும் சென்டர் கரை வந்து அவுட்ரு அவுட்ரு இந்த அவுட்ரு கரை, சென்டர் கரை வந்து இங்க இருக்கு. அதுக்கு முன்னாடி
வாங்க இப்ப இந்த சைடு நம்ம கீழே பார்த்த பாலத்தையும் இந்த சைடையும் பார்க்கலாம். தண்ணி பாருங்க, நிறைய தண்ணி இருக்கு. நல்லா நிறைய வரும். இப்ப தண்ணி கம்மியா தான் திறந்து விட்டுருக்காங்க. நான் சொன்னேன் இதுக்கு பாலத்துல மேல ஏறி காட்டுறேன்னு. வாங்க பார்க்கலாம். வாங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. மாடுலாம் மேய்க்கிறாங்க, தண்ணி கம்மியா இருக்கும். பா அந்த சைடு ஓரத்துக்கு பாப்பா, இங்கதான் பாப்பா.
नहीं, वैसे इसके अंदर भी जाना नहीं। Is the dam built by
சூப்பரா இருக்கு பாருங்க இந்த Dam. அந்த காலத்துலயே கட்டினாலும் எவ்வளோ ஸ்ட்ராங்காவும் எவ்வளோ இதாகவும் இருக்கு பாருங்க. எவ்வளவு வருஷம் ஆச்சு இருந்தாலும் ஒரு டேமேஜோ இல்ல ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாம செம்ம ஸ்ட்ராங்கா கட்டியிருக்காங்க பாருங்க அந்த காலத்துலயே. சூப்பரா தண்ணி இருக்கு பாருங்க. பார்க்க எவ்வளவு தூரம் தண்ணி தெரியுது பாருங்க. சூப்பரா வேற லெவல்ல. ஹாய்
கீழே போறியா?
ஹாய்.
போ, இறங்கு, இறங்குடா.
ஹாய், இங்க இருந்து பாக்குற தொலைவு வரலையுமே தண்ணி தான். செம்மையா இருக்கு, வேற லெவல்ல. தண்ணி பாருங்க எவ்வளவு பயங்கரமா அழகா இருக்கு பாக்க. குளிக்கணும் போலயே இருக்கு, ஆசையா இருக்கு. ஆனா குளிக்கதான் முடியாது. ஆஹ் இப்ப அந்த இந்த பாலம் இல்லாம அதுக்கு அடுத்த பாலம் பாருங்க. ஆஹ் நம்ம போய் பார்க்கலாம், அதையும் காட்டுறோம் பாருங்க.
இது வந்துட்டு அந்த மெயின் கரை. ஏய் தம்பியை கையில பிடிச்சிக்க. இந்த பாருங்க குளிக்கிறாங்க பாருங்க எல்லாம். தண்ணி வந்து கம்மியா தான் திறந்துட்டு இருக்காங்க, அதனால குளிச்சுட்டு இருக்காங்க.
வாங்கப்பா.
போங்கப்பா நீங்க. என்னோட ஒய்ஃபும் என்னோட மகனும் போறாங்க கல்லணை டேம்ல நடந்து. ஏங்க வேணாம், ஒரு வேளை பார்த்தாப்புல இருக்காது, இங்க வாங்க. அபி வேணாயா, சைல்டு சேஃப்டி இறங்கு.
தூக்கிக்கிறேன்.
கீழே கீழே போச்சு.
உழுவறதுக்குல தூக்கறதுக்கு தூக்கு.
சரி போ, வே பரவாயில்ல. தண்ணி கம்மியா தான் ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க சட்டரை. சைல்டு சேஃப்டி வரும். வந்து கல்லணை கரையில கரெக்டா இருக்கும். அந்த கரையில நடந்து போயிட்டு இருக்கோம். நின்றா மீன்லாம் இருக்கியா அங்க ஒரே ஓரத்துல நின்றுட்டு போகுது.
அதெல்லாம் பெரிய மீன்லாம் இருக்குப்பா, தெரியாது நம்மளுக்கு தான். குட்டி குட்டி மீன்லாம் பாரு குதிக்கும் பாருங்க, இதெல்லாம் மீன் இருக்கு.
அந்த ஓரத்துல பாரு பல பலன்னு.
முன்னாடி நம்ம வந்தப்ப நிறைய இல்ல.
அபி அபி மீன் போறாங்க, எவ்வளவு மீனுங்க வாயேன். அங்க பாரு, அங்க அங்க இங்க பாரு, படுத்திருக்கு பாரு.
ஏ மீன் தெரியுதா மர்லின்?
இங்க பாரு, அங்க பாரு, அங்க அங்க.
இங்க வா, தெரியுது படுத்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் அங்க பாருங்க, கருப்பு கருப்பா தெரியுது பாருங்க நேரத்துல. அது ஃபுல்லாவே மீன் தான் படுத்திருக்கு பாருங்க, தேலி மாதிரி.
அழகா எப்படி அசையாம ஆடாம கொக்கு மீன் பிடிக்க உட்காந்துருக்கு, நிக்குது பாரு, பாத்துக்கிட்டு குட்டி மீன் வந்தாலும் தூக்குவாங்க.
எவ்வளவு மீன் பாரு
அழகா வந்து இப்ப உட்காந்துச்சுப்பா. அந்த இது அந்த அந்த பால் ரொம்ப நேரமா
இந்த ஓரத்துல பாரு, நடுவுல பாரு.
கம்மியா தான் இருக்கு, கொய்யா இருக்கு.
ஆ
இதெல்லாம் வந்து இதுக்கு போறது, வயலுக்கு போறது.
Raja पर जल्दी। हाँ।
ஒரு இதுக்கு எடுத்துட்டு வந்து குளத்தை கட்டிட்டு நாங்க இங்க உட்காந்துருக்கோம்.
ஆ, இது ஃபுல்லாவே குழந்தைங்க பார்க்கு ஃபுல்லாவே. வேறுங்க விளையாடுறது ஃபுல்லாவே, பலூன் ஊதுறது, விளையாடுறது. இந்த சைடு ஃபுல்லா அவங்க டிபார்ட்மெண்ட். பையனையும் ஒய்ஃபையும் எங்க போனாங்கன்னு தெரியல. இங்கதான் இருந்தா இருக்கிறேன்னு சொன்னாங்க, அதான் தேடிட்டு இருக்கேன். பெரிய ராட்டனா இங்க பாருங்க, எங்க இருக்காங்க ரெண்டு பேரும். சஸ்வின் இங்கதான் இருக்கான். சச என்ன சாப்பிடுற? என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
எங்க உட்காரலாம்?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
தண்ணி பாட்டில் எவ்வளோமா?
எங்க போற? போறா இரு. எங்க மேடம் வந்து எங்க பழம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க சாப்பிடுறதுக்கு. இங்க இருங்க.
நாங்க சாப்பாடு முக்கியம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்களா கல்லணை வந்திருக்கோம். பிக்னிக் மாதிரி. பாருங்க, பெரிய ராட்டினம், நிறைய விளையாட்டு இருக்கு, ட்ரெயின்லாம் இருக்கு பாருங்க. ம் தண்ணி பார்க்க போறோம். இப்ப எவ்வளவு தண்ணி திறந்து விட்டுருக்காங்கன்னு நான் பாருங்க. ராட்டினம்லாம் சூப்பரா இருக்கு, ஓடிட்டு இருக்கு. இதுலதான் ஆளே இல்ல, ராட்டினத்துலாம் ஆள் இருக்காங்க. பாருங்க, சஸ்வின் வராரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுப்பா. பா பா ஹாய் சொல்லுங்க. ஆஹ் அவர் வந்து கோவத்துல இருக்காரு. இப்பதான் தீனி வாங்கி சாப்பிட்டாரு. ஆனா திரும்பி வேணுமா, அதனால கோவத்துல இருக்காரு பயங்கரமா. தண்ணி பாருங்க, தண்ணி போதான், தண்ணி பாருங்க போகுது சூப்பரா.
போன விட்டுறதா மீன் போற போதும்.
இதெல்லாம் என்ன தண்ணி போகுது? இங்க வாங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு தண்ணி. எந்த சைடும் போ வருது பாருங்க. மெயின் ஏரியாவே அதுதான். அங்க போலாம் நம்ம. பக்கத்துல மீன்லாம் பிடிக்கிறாங்க பாருங்க. பக்கத்துல காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. தண்ணி முன்னாடி நிறைய வந்தது, இப்ப வந்து ரொம்ப கம்மியா வருது. ஆனா அந்த சைடு நிறைய தண்ணி வந்து திறந்து விடாமே வச்சிருக்காங்க. நிறைய தண்ணி இருக்கு. அந்த சைடு நான் போய் மேல போயிட்டு நான் காட்டுறேன். பாலத்து மேல போயிட்டு அந்த சைடு ஆஹ் நிறைய தண்ணி இருக்கு. ஆனா ஏன் கம்மியா திறந்து விட்டுருக்காங்கன்னு தெரியல. முன்னாடி ஆனா பயங்கரமா ஃபுல்லா வந்துச்சு இது ஃபுல்லா. இப்ப வந்து ரொம்ப கம்மியா திறந்து விட்டுருக்காங்க. நம்ம அந்த அந்த இடத்துட்ட போய் பார்க்கலாம், இருங்க.
எல்லா சைடும் கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டுருக்காங்க.
வாங்க போலாம், வாங்க போகலாம், வாங்க போகலாம். இதுங்க ஹெலிகாப்டர்லாம் இருக்கு பாருங்க. இதுலலாம் நிறைய விளையாட்டு சாமான் நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறைய பேர் முன்னாலாம் நிறைய வருவாங்க. இப்ப வந்து நிறைய பேர் வரல, ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. ஸ்ட்ரென்த்தே பாருங்க, சுத்தி பார்க்க வரவங்க நிறைய பேர் வரல. முன்னாலாம் பயங்கர கும்பலா இருக்கும்.
நான் எடுத்திருக்கேன், நான் எடுக்கிறேன்.
சரியா? நான் அந்த இடத்துக்கு போலாமாப்ல?
ஏன் அதெல்லாம் அது வச்சிருக்கோம். செபா இங்கிட்டு வாப்பா. செபா வாங்க. இங்க பாருங்க, எல்லாம் குளிக்கிறாங்க இறங்கி. எனக்கும் ஆசையாதான் இருக்கு. நானா ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்றதுக்கு எடுத்துட்டு வரல, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு நர்வஸா. பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. தண்ணி கம்மியா தான் திறந்துருக்காங்க, அதனால குளிக்கலாம். நிறைய எல்லாம் திறந்து விட்டா அந்த சைட்லாம் பக்கத்துல கூட போய் அங்க இறங்கி நிக்க முடியாது. அந்த சைடு வேணா குளிக்கலாம். இங்க பாருங்க சூப்பரா இருக்கு, குளிக்கலாம் விட்டுருக்காங்க. அந்த டைம் நிறைய பேர் குளிக்கிறாங்க பாருங்க. தண்ணி கம்மியா வரும், செம்மையா இருக்கு. சூப்பரா பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாம் குளிக்கிறாங்க. இது எப்படிப்பா இறங்கி போகணும்? அந்த சைடு இறங்கி போகணுமா? போலாமா அங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இங்க கொஞ்சம் தண்ணி போகுது. நான் முன்னாடியே காட்டினேன்ல, அந்த சைடு உள்ளதுதான். நாங்க வந்து இப்ப முன் மேல போய் பாலத்துல நின்னு பார்க்க போறோம் எப்படி இருக்குன்னு. அந்த சைடு தண்ணி நிறைய வந்து இருக்கு. அதை பார்த்துட்டு இதே மாதிரி இன்னொரு பாலம் அந்த சைடு இருக்கு, அந்த சைடு போக போறோம். பா இங்க பார்த்து கூட்டுவாங்க. ஒரு கட்டம் இல்ல பாருங்க, தம்பி காலை விட்டுற போறோம். ஆஹ் விவரம் தான் அவரு. பார்த்து ஏறி வாங்க பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்ப பாலம் மேல போய் அங்க பாக்க போறோம். இங்க விளையாட்டு ஜாமான் பாருங்க நிறைய இருக்கு. நிறைய விளையாடுறதுக்குலாம் நிறைய கொடுத்துருக்காங்க.
முன்னாடி போயா நீ, இல்லைன்னா இப்படி போ, வீடியோ பாரு.
இங்கிட்டு பாதம் இல்லப்பா, அங்கிட்டு தான் இருக்கு. ஓ பாப்பா ஃப்ரெண்ட், இங்க பாருங்க ஊஞ்சல் மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க அழகா. இங்க யாருமே
இது பாரு. பண்ணுவாமா.
ஆட்டோலாம் இருக்கு பாருங்க. சசின் விளையாண்டுமா, ஆனா யாருமே இல்ல ஆட்டோல, விடமாட்டாங்கப்பா, விடமாட்டாங்க. வாப்பா. ஏரோப்ளைன் பாருங்க, ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் எல்லாமே க்ளோஸ்ல இருக்கு. நிறைய பேர் வரவே இல்லை, நிறைய பேர் வந்து வரல. அதனால அதிகமா எல்லாமே ஓபன் பண்ணி வைக்கல, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
படுத்துறோம். இருங்க இருங்க, போயிட்டாங்களா? போ போ. இந்தாங்க, இங்க கூட நான் எடுக்கிறேன். இங்க பாருங்க, சசின் வந்து போயிருக்காங்க, மேல போறாங்க, ஏறுறாங்க ஏறுறாங்க. நல்லா ஏற தெரியாது, இப்ப ஏறாரு, என்ஜாய் பண்றாரு. அவருக்கு தான் இங்க வந்ததுல நல்ல ஒரு ஜாலியா என்ஜாய் பண்றாரு. பாருங்க, மேல ஏறுங்க, மேல ஏறுப்பா. பா, மே குதி குதி, அங்க நின்னு குதி குதிப்பா. செபா இங்க பாருங்க, போட்ல போறாரு சசின்னு உட்காந்து. பா சுத்துங்க. ஏ போட்ல போறாரு தங்கப்பிள்ள. சுத்தி சுத்தி அவங்க அப்பாட்டே போறாரு திரும்பியும். ஏய் சூப்பரா இருக்கு பாருங்க அந்த விளையாட்டு. ஐயோ இழுத்து தள்ளுறாங்களே சசின. சுத்துங்க சுத்துங்க சுத்துங்க. பாயிண்டா இருக்கு பைசா. சுத்துறாரு. முன்னாடி முன்னாடி வந்தப்ப வந்து அவருக்கு போக தெரியல, உட்காந்து இருந்தாரு. இந்த டைம் கொஞ்சம் பெரிய பிள்ளையாகவும் போயிட்டாரு போட்டுக்கு. அந்த பொம்மையில ஏறி விளையாடுற விளையாட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கூட இல்ல இறங்கி விளையாண்டாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் பிக்கப் ஆயிட்டாரு ஆளு, அதனால போட்ல போறாரு. வந்ததுலயே அவர் தான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா விளையாட்டையும் போயிட்டு ஏறிட்டு ஏறிட்டு உடியாந்துட்டு. பன்னெண்டரைப்பா. எத்தனை மணிக்கு கிளம்புங்க?
பன்னெண்டு மணிக்கு
பன்னெண்டு மணிக்கு. ஹாய்.
பசுமா ஓட்டுங்க ஓட்டுங்க போட்டை ஓட்டுங்க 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 போட்டை ஓட்டுங்க ஓட்டுங்கடா. ஊ ஓட்டு ஓட்டு போட்ட ஊ ஓட்டு சுத்துப்பா, அப்பதான் போவோம். ஆஹ் சுத்தணும். சூப்பரா போகுது பாரு வண்டி. ஆஹ் இடிச்சுட்டான். இப்ப சுத்துப்பா. ஆஹ் ரெண்டு கையிலுமே சுத்துங்க. சுத்துனா சுத்துனாதான் போவோம் போட்டு. அந்த கையிலயும் சுத்துப்பா, இந்த கையிலயும் சுத்து. ரெண்டு கையிலயும் சேர்த்து சுத்தணும். ஆஹ் அப்படிதான். ஏ சூப்பர், வெரி குட். அப்படியே சுத்தி எடுத்தியா? முத ஆன்ல தான் இருக்கு.
அவன் எடுத்துட்ட மாதிரி
கல்லணை வரைக்கும்.
அவன் பாரு தம்பி.
அழுது போறான். ஆன் பண்ணிட்டியாப்பா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
இப்ப நம்ம அங்க போயிட்டு இருக்கோம். அந்த இதுல கடைசியா அந்த ரெண்டு கடை இருக்கு, அந்த இதுல அங்க போயிட்டு இருக்கோம்.
தண்ணி எவ்வளவு தண்ணி இருக்குன்னு நீங்க பாருங்க. அங்க பாருங்க, காவேரியில இருந்து வர தண்ணி எல்லாம் இங்கதான் ஊத்துது. சூப்பரா இருக்கு பாக்க. நிறைய பேர் ஆனா அந்த வாட்டி வரல. பாப்பா பாப்பா வாங்க. இப்ப இந்த சைடு நம்ம கீழே பார்த்த பாலத்தையும் இந்த சைடையும் பார்க்கலாம். தண்ணி பாருங்க, நிறைய தண்ணி இருக்கு. முன்னெல்லாம் நிறைய வரும், இப்ப தண்ணி கம்மியா தான் திறந்து விட்டுருக்காங்க. நான் சொன்னேன் இதுக்கு பாலத்துல மேல ஏறி காட்டுறேன்னு. வாங்க பாக்கலாம். வாங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. மாடுலாம் மேய்க்கிறாங்க, தண்ணி கம்மியா இருக்கும். பா அந்த சைடு ஓரத்துக்கு பாப்பா.
मैडम, आराम से क्रॉस कीजिए।
இங்கதான்
आपको जस्ट
பாப்பா.
इसमें नहीं जाना यहाँ पे नहीं, वैसे अंदर भी जाना नहीं। Is the dam built by
சூப்பரா இருக்கு பாருங்க இந்த Dam. அந்த காலத்திலேயே கட்டினாலும் எவ்வளோ ஸ்ட்ராங்காவும் எவ்வளோ இதாகவும் இருக்கு பாருங்க. எவ்வளவு வருஷம் ஆச்சு இருந்தாலும் ஒரு டேமேஜோ இல்லை ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாம செம்ம ஸ்ட்ராங்கா கட்டியிருக்காங்க பாருங்க அந்த காலத்திலேயே. சூப்பரா தண்ணி இருக்கு பாருங்க. பார்க்க எவ்வளவு தூரம் தண்ணி தெரியுது பாருங்க. சூப்பரா வேற லெவல்ல. ஹாய்.